அப்பாயின்மெண்ட் இல்லாம யாரும் உள்ள போக கூடாது.
அப்பாயின்மெண்ட் அது அம்மாயின்மெண்ட் அது என்னடா கணக்குள்ள நான் முதலாளி, அதுலயும் பெரிய பண்ண நான் உள்ள போக கூடாதா?
சே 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 சே, என்ன தம்பி வயசாச்சே தவிர இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்களே. நாளைக்கு கல்யாணம் என்ன பண்ணுவீங்க?
புரோக்கர் என்ன தம்பிய பார்க்கணும்
என்னய்யா அதெல்லாம் தம்பி எல்லாம் பார்க்க முடியாது, அவர் மூட்ல இல்ல. யோ கண்டாலெல்லாம் உள்ள விடாத நான் சொல்லல.
சொல்ல சொல்ல நுழைஞ்சிட்டாருங்க.
நுழைஞ்சா விழுது இல்ல.
சொல்ல சொல்ல விட்டேன் அவனை. புரோக்கரே புரோக்கரே broker sir broker sir broker sir தம்பிய பார்க்கணும்.
driver வண்டி எடுப்பா. நீ வேற ஏயா கழுத்த இருக்கிற? தம்பியே மூட அவுட் ஆயிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு.
ஏன் பேனாவை தொலைச்சதுக்கு யாராவது மூட விட்டா வாங்களா?
பேனாவை தொலைச்சிட்டாரியா? அது என்ன சாதாரண பேனாவா? அவர் அப்பா அவருக்கு ஆசையா வாங்கி கொடுத்த பேனா, தங்க பேனா,
தங்கத்தால செஞ்ச பேனாவா?
நிப்பு வைரம்.
வைரமா?
அதுக்கு இங்கே போட போனா ஏன் அதுவா எழுதும்.
அப்படியா?
இவரு காலேஜில் சேரும்போது அவர் அப்பா வாங்கி கொடுத்துருக்காரு. இவர் அதை தொலைச்சவனே அவர் அப்பா அங்க மூட விட்டாயிட்டாரு. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை சிங்கப்பூர்ல ட்ரங்கால் வந்துகிட்டே இருக்கு. ஒரு ட்ரங்காலுக்கு இருநூறு ரூபாய். இது வரைக்கும் ஐம்பது ட்ரங்கால் வந்திருக்கு. மொத்தம் எவ்வளவு ஆச்சு நீங்களே கணக்கு போட்டுங்க.
நல்ல நேரத்துல கணக்கு தெரியாது, தெளிவில்லாத போது கேக்குறீங்களே, எவ்வளவுன்னு சொல்லியா?
கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் ஆகுங்க. ஒரு பேனாவுக்காக பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்றாரு. நீங்க பத்து ரூபாய் கொடுத்து ஒரு புது பேனா வாங்கி தர மாட்டேங்கிறீங்க.
என்னையா புரோக்கர் பேனாவை தேடாம அங்க நின்னு பேசிட்டு இருக்க?
தம்பி பேனாவை தேட தான் போய்கிட்டே இருக்கிறேன். அப்பாவுக்கும் பிள்ளைக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு நான் முழிக்க வேண்டியிருக்கு. நீ வேற நடுவுல ஏய்யா. தம்பி சிங்கப்பூர்ல இருந்து அப்பா மறுபடியும் போன் பண்ணுவாரு.
போன் பண்ணுவாரா?
ஆ பண்ணுவாரு.
போன் வரும்ல?
ஆ கண்டிப்பா வரும். வந்தா சமாளிச்சுக்குங்க.
ஆ okay okay.
Driver வண்டி எடுப்பா.
நல்லா ஞாபகம் வச்சுங்க, கார் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கும்.
தெரியும்பா.
Pen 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 pen.
என் வீட்லயும் ரெண்டு பெண் இருக்கு.
நீங்க சொல்றது வேற பென், நான் சொல்றது இந்த பென்.
ஓ, நீங்க இதை சொல்றீங்க, நான் அதை சொல்லிட்டேன் போல இருக்கு. ஏன் தம்பி, அப்பாவோட பேர் என்ன?
ம் சொல்ல மாட்டேன், ஒரு மரியாதை தான்.
ஏன்
அடாடாடாடா, இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளைய பார்க்க முடியாதுங்க.
ஏயா நீ சொல்லி பேர் எடுத்துக்கலாம் பாக்குறியா? நான் சொல்லிருக்க மாட்டேனா? என்கிட்ட சொல்லிருக்க கூடாது. நீ போனி இம்ச போ. இந்த காலத்துல இப்படி ஒரு புள்ளை நான் பார்த்ததே கிடையாது. அப்பா சிங்கப்பூர்ல என்ன இருக்காரு? ஒரு பேச்சுக்காக கேட்டேன்.
பணக்காரரா இருக்காரு.
அது ஒண்ணு போதுமே, அது ஒண்ணு போதுமே. இல்ல சிங்கப்பூர்ல என்ன தொழில் பண்றாருன்னு கேட்டேன்.
என்ன தொழில் பண்ணலன்னு கேளுங்க.
அடே பொடி வச்சே பேசுறீங்க தம்பி, தும்மல் வர அளவுக்கு பொடி இருக்குது. ஏ அப்பா என்ன ஆட்டு ஆடுறீங்க காலை? ஆட்டு காட்டு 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 காட்டுங்க. அடேங்கப்பா, அந்த ஆட்டை விட இந்த ஆட்டம் தான் நியாயமா இருக்கு. இந்த வயசுல இந்த ஆட்டம் ஆடுறீங்களே, ரெண்டுத்தையும் சேர்த்து ஆட்டம் அமோகமா இருக்கு. மீன் பார்த்து.
ஆமா, நீங்க யாரு?
நான் கதாசிரியர், இவர் டைரக்டர்.
சார் டைரக்டரா? நான் தான் அப்பா அருணாச்சலம், கேள்விப்பட்டிருப்பீங்களே.
ம் அது நிறையவே கேள்விப்பட்டிருக்கோம்.
இல்லையே. ஆ ஆமா ஆமா.
நீங்க எடுக்கிற படத்துல என்ன மறந்துடாதீங்க.
ம் அது எங்க படத்துக்கு ஒரே ஒரு நாள் தான் ஷூட்டிங்கு.
அவ்வளவு சின்ன படமா?
பட்ஜெட் படம்.
அடுத்தாப்புல பெருசா எடுத்து வெளியே விடுவீங்க இல்ல, அதுல ஒரு கனமான பாத்திரத்தை என்கிட்ட கொடுங்க, நான் சுமக்கிறேன்.
ம் ம் ம்
அப்ப நான் வரட்டுமா?
என்னது
ஒரே ஒரு க்ளோஸ் அப் இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்துடுறேன். வரேன்.
டைரக்டர் சார், உங்களை முதலாளி கூப்பிடுறாரு.
டைரக்டர் சார் உங்களை கூப்பிடுறேன்.
நீ தாயா டைரக்டர். பதினொன்னாம் தேதி கண்டிப்பா வீடு தருவார்ல? வாங்க.
முடியாது முடியாதுன்னு எத்தனை தடவை கேட்டாலும் முடியாது.
டாடி, என் ஃப்ரெண்ட்ஸோட நான் பிக்னிக் வரதா ப்ராமிஸ் பண்ணிட்டேன்.
என்னடா பொல்லாத பிக்னிக்? பத்தாயிரம் ரூபாய் கேக்குறேன். நீ நான் அமெரிக்காவுக்கா பிக்னிக் போற? ஒழுங்கு மரியாதை படிச்சுனா போதும். ஆமா.
சார்.
என்னய்யா
இந்த பதினோராம் தேதி?
என்ன பதினோராம் தேதி? நீ இவனோட சேர்ந்து பிக்னிக் போறியா?
இல்ல சார், இந்த ஷூட்டிங் விஷயமா.
முதல்ல இந்த பதினோராம் தேதி எழு கொட்டு வரேன், அப்புறமா நீ சொல்லு. டேய், ஒரு ஆயிரம் ரூபாய் கை செலவு வாங்கிட்டு போயிட்டே இரு, போ.
உங்களை அப்புறம் கவனிச்சுக்கிறேன் பாருங்க.
என்னடா பெருசா அப்புறமா வந்த விஷயம் சொல்லியா?
ஒரு நிமிஷம் சார். சரி, ஒரு வேலு
வணக்கம்.
ஆ
சினிமா டைரக்டர், இவர் அம்பலவாணன் கதாசிரியர்.
ஆ
இந்த பதினொன்றாம் தேதி ஷூட்டிங் சம்பந்தமா?
ஆ ஷூட்டிங் கீட்டிங்லாம் இல்ல, வீடை பார்த்தா நல்லா இருந்துச்சு. பதினோராம் தேதி பொண்ணோட அப்பா வராங்க வீடை பாக்குறதுக்கு.
என்னது பொண்ணோட அப்பாவா?
அது ஃபைனான்சியர் தாங்க பொண்ணோட அப்பா. பொண்ணு தான் ஹீரோயின், ஹீரோயின் தான் ஃபைனான்சியரோட பொண்ணு. அதைத்தான் சொல்றாரு.
சரி சரி. ஏன் செக்ரட்டரி, பதினோராம் தேதி வீடு ஃப்ரீயா?
ஃப்ரீயா இருக்கு சார்.
சரி, கதை என்ன சொல்லுங்க.
கதையா?
ஆமா, கண்ட கண்ட கதையெல்லாம் எடுத்து வீட்டோட இமேஜை ஸ்பாயில் பண்ணிக்க முடியுமா?
ஓ, இப்போ வீட்டுக்கெல்லாம் கூட இமேஜ் உண்டா?
கண்டிப்பா இமேஜ் உண்டு. இந்த வீட்டுல எடுத்த நாலு படம் பிரசிடென்ட் அவார்டு வாங்கி இருக்குது. கதையை முடிவு பண்ணிட்டீங்களா? இல்லைன்னா முடிவு பண்ணிட்டு வந்து சொல்லுங்க.
என்ன அம்பலம் கதை கதைன்னு கேக்குறாரு?
கதை தானே நான் விடுறேன் பாரு. இதை பாருங்க, ஒரு பணக்கார பொண்ணு இருக்காங்க. அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஹீரோ தானும் பணக்காரன்னு பொய் சொல்லிடுறாருங்க.
ஹீரோ எங்க போய் சொன்னாரு? புரோக்கர்ல போய் சொல்ல சொன்னாரு.
அது புரோக்கர் பொய் சொல்ல சொன்னாலும் ஹீரோ ஏன் பொய் சொன்னாரு?
அது சொன்னது அது இதுக்காக தான். அது
சும்மா கதை விடக்கூடாது. அது கிடுகிடா மேல ஒரு ஆசை ஹீரோவுக்கு.
இந்த கிடுகாடெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
நிறுத்துங்கயா.
நான் வந்து வேற.
யோ, என்னையா அங்க தகராறு?
ஆஹ் இது தகராறு இல்லைங்க, இதுதான் ஸ்டோரி டிஸ்கஷன்.
இந்த கொத்தவால் சாவடி சண்டைக்கு பேரு ஸ்டோரி டிஸ்கஷனா? சரி, பதினோராம் தேதி உங்க பைனான்சர் இந்த வீட்டை வந்து பாத்துக்க சொல்லு. ஆனா கதையை முடிவு பண்ணிட்டு வரணும், தெரியுதா? வீட்டு வாடகை மூவாயிரம் ரூபா, ஏசி போட்டா முந்நூறு ரூபா ஜாஸ்தி.
ஐயோ,
இந்த லோக்கல் கால் எஸ்டிடி எல்லாத்துக்கும் காசு கொடுத்துடணும். வவுச்சரோட அவங்ககிட்ட செட்டில் பண்ணிடுங்க. ஏன்னா அன்னைக்கு நான் ஊர்ல இருக்க மாட்டேன், பிசினஸ் விஷயமா சிங்கப்பூர் போறேன்.
நீங்களும் சிங்கப்பூரா?
நீங்களும் சிங்கப்பூரா?
ஏன்?
கதை இப்பதான் சார் சூடு பிடிக்குது. நீங்க சிங்கப்பூர் போங்க, நாங்க பதினொன்னாம் தேதி பைனான்சியருக்கு இந்த வீட்டை நல்லா சுத்தி காட்டுறோம்.
அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய வீடு! அனுமார் வால் மாதிரி வளர்ந்துகிட்டே போகுது.
இதுக்கே இப்படி சொல்றீங்களே, அவருக்கு சிங்கப்பூர்ல ஒரு வீடு இருக்கு. அதுக்கு முன்வாசல் சிங்கப்பூர், பின்வாசல் பினாங்கு.
ஊர் பக்கம் போல இருக்குது மாப்பிள்ள. உங்ககிட்ட சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு கூச்சமா இருக்கு. ஏதோ ஏழைக்கேத்த எள்ளூருண்டா என்னால முடிஞ்சதை செய்யறேன்.
நோ, வரதட்சணை பேசுனீங்க எனக்கு கெட்ட கோவம் வரும். ஜானகியை கட்டின புடவையோட அனுப்பிச்சு விடுங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
ரெண்டு புடவை சேர்த்து அனுப்பிச்சா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே.
என்ன சார் ஃபைனான்சியர் என்ன சொல்றாரு? வீடு ஓகே தானே?
அத பாருங்க, போன் பண்ணி அடிக்குது பாருங்க. படுத்தாதீங்க, போங்க போங்க போங்க.
ஆமா சார், இந்த ஒரு நிமிஷம் வந்துடுறேன் சார்.
ஹலோ, ஆமா சார், நான் தான் போட்டேன் சிங்கப்பூர் காலு, அர்ஜென்ட்.
என்ன புரோக்கரு, அந்த தம்பி என்ன பைனான்சியர்னு சொல்லுது?
அது இல்லைங்க, அவன் சம்பந்தியோட செக்ரட்டரி. கல்யாண விஷயம் அவனுக்கு தெரிஞ்சா சிங்கப்பூருக்கு போன் பண்ணி சொல்லிடுவான். அப்புறம் சிங்கப்பூர்ல இருந்து போலீஸ் வரும். மெட்ராஸ் போலீஸ், சிங்கப்பூர் போலீஸ் ரெண்டு போலீஸ் வரும். அதான் தம்பி எடுக்க போற படத்துக்கு நீங்க தான் பைனான்சியர்னு போய் சொல்லி சமாளிச்சிருக்கேன்.
என் அறிவு கேட்ட ஒரு கேள்வி, கல்யாணத்துக்கு அப்புறம் போலீஸ் வந்தா
அப்போ தம்பி மேஜர் ஆயிடுச்சுன்னு போய் சொல்லி சமாளிச்சிருவேன். வீட்டும் செக்ரட்டரி.
நான் சமாளிக்கிறேன் பாருங்க செக்ரட்டரிய. செக்ரட்டரி தம்பி,
என்ன சார் வீடு பிடிச்சிருக்கா? ஷூட்டிங் அப்போ?
கல்யாணத்துக்கு அப்புறம்.
கல்யாணத்துக்கு அப்புறமா? அப்ப கல்யாணம் வரைக்கும் கதை எடுத்தாச்சா?
ம்,
ஏங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கதை எப்படி போகுது? இந்த ஹீரோ மேல இந்த பணக்காரன் என்ன ஆக்ஷன் எடுக்கிறான்?
படக்காரனுக்கு தான் கல்யாணம் நடந்ததே தெரியாத.
ஏங்க செக்ரட்டரி சொல்லியா?
செக்ரட்டரி ஒரு இளிச்ச வாயப்ப.
அப்ப போலீஸ் வருதா?
எப்படி சொல்ல முடியும்?
ஏன்
ஹீரோ தான் மேஜர் ஆச்சே.
மேஜரா குழப்பறார, போலீஸும் வரலன்றீங்க, இப்ப கதை எப்படிதான் போகுது?
அது எப்படியாவது போட்டோம். நீ செக்ரட்டரியா லட்சணமா நடக்க கத்துக்க. அந்த போன் அலறுது, போய் எடுப்போம்.
என்ன
எப்படி அந்த பையில சமாளிச்ச பாத்தீங்களா? அப்ப தம்பி என்ன வரட்டா?
சரிங்க.
புரோக்கர் கல்யாணத்துக்கு வந்துருங்க.
பருப்பு இல்லாம கல்யாணமா?
அது சரி தம்பி, நீங்களும் வந்துருங்க. மாப்பிள்ளையே நீங்க தானே. வீடை பார்த்த சந்தோஷத்துல எல்லாத்தையும் மறந்துட்டேன். பார்த்தேன் நானு.
டேய் எங்கடா பையன் கையுமா போற?
அவசகுணமா கேக்குறியே கிழவி. ஜானகி லெட்டர் போட்டிருக்கு, மெட்ராஸுக்கு போறேன்.
மெட்ராஸுக்கா? என்ன விஷயம்?
நல்ல விஷயம் தான். பாயசம் செஞ்சு வை. மாப்பிள்ள கேஸ் போட்டிருக்காரு.
கேசா?
ஆமா, அவங்க அப்பா மேல சொத்து வேணும்னு. இப்பதான் மாப்பிள்ளை என் ரூட்ல வராரு. கணக்கு புள்ள வந்தா மெட்ராஸ்ல வந்து என்ன பார்க்க சொல்லு.
அவன் மெட்ராஸ்ல அங்கதானே இருக்கான்.
உனக்கு தெரியாதா? ஜானகி லெட்டர்ல எழுதியிருக்க கணக்கு பிள்ளைங்க வந்துட்டானே. அவன் ஏன் என்ன வந்து பார்க்கல? அவன
ஏண்டா கல்யாணம் ஆன உடனே இந்த அக்காவை அடியோட மறந்துட்டியா?
ஓ வந்துட்டு பத்தியா?
ஐயா எங்க கடை பக்கம் ஆளையே காணோம். அது போட்டோம், என் மருமக எப்படா குடுத்தனம் பண்றா? அவளை எங்க குடி வச்சிருக்க?
புரோக்கர் ஒரு வீடு காட்டினாரு. வீடா அது? ஆக்சிடென்ட் ஆன பஸ் மாதிரி டாப் எல்லாம் கலந்து இருக்கு.
அத பத்தி உனக்கு என்னடா கவலை? அவ சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
எத்தனை நாளைக்கு இந்த சந்தோஷம்னு பார்க்கலாம். எங்க மாமனாருக்கு தெரிஞ்சது குதி குதி குதிப்பார்.
அதுக்குள்ளயும் மடமடன்னு குழந்தை குட்டிகளை பெத்து போடுறா. உன் மாமனார் நீ கூலிக்காரன்னு தெரிஞ்சு கோவப்பட்டாருன்னு வச்சுக்க, உன் குழந்தை குட்டிகளை பார்த்தான்னா சந்தோஷத்துல குதிக்க ஆரம்பிச்சிருவாரு.
சரிக்கா, சரி சரி, அப்புறம் பார்க்கலாம்.
சரி சரி, வண்டி வந்துருச்சு, போய் பொழப்ப பாரு.
Right right right. ஏய், யார் தங்கச்சி பாது? ஏய்
ஐயோ ஐயோ ஐயா, பெரிய மனுஷன் தானே நீ, புடிச்சு தள்ளுறியே.
மாப்பிள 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 மாப்பிள.
யார? என்னைய?
ஆமா உங்களதான்.
யாரு உனக்கு மாப்பிள்ள?
என்ன யாரு உங்க மாப்பிள்ளை கேக்குறீங்க? என்ன மாப்பிள இது கூட எல்லாம் தூக்கிட்டு இருக்கீங்க, அசிங்கமா இருக்கு மாப்பிள.
என்னைய மறுபடியும் மறுபடியும் மாப்பிள்ளைங்கிற லூசு?
லூசா? யாரு என்ன பார்த்தா லூசு மாதிரியா இருக்கு? திருமணஞ்சேரியில என் பொண்ணை கல்யாணம் பண்ணீங்களே, ஞாபகம் இருக்கா?
எத்தனை பேர் அப்படி கிளம்பி இருக்கீங்க சோமாரி?
சோமாரியா? என்னடா பாச
ஏய், பகல் ஊத்துவனா ஜாக்கிரதை.
தம்பி, என்னப்பா இது?
நான் தான் மாமனாரு, இவன் தான் என் மாப்பிள்ள, சோமாரின்னு திட்டுறான்.
மாமனாரா?
ஆமாக்கா, கண்கல அது யாரோ பைத்தியம்.
ஆமா தம்பி, சில பேர் இப்படிதான். பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அதே கவலையில பைத்தியம் ஆயிடுவாங்க. பாக்குறவங்களை எல்லாம் மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு சொல்லுவாங்க.
பெரிய மனுஷன் ஒண்ணு கூப்பிட்டா என்ன பார்த்து பைத்தியம் நான் சொல்றேன். அடி பாவி,
ஏய் பாவி ஈவின்னு அப்பிடுவேன்.
என்னது இது? அப்படிவியா? என்ன கர்மண்டா இது? நீ தானே வேலு?
வேலைதான், ஆனா உன் மாப்பிள்ள இல்ல.
மாப்பிள்ள இல்லையா?
டேய், போய் வேலைய பாருடா. பஸ் ஸ்டாண்ட்னா பேசஞ்சர் மட்டும் இல்லடா, பைத்தியக்காரனும் வருவான், பிச்சைக்காரனும் வருவான். எல்லாத்தையும் நீ பேசிட்டு இருக்க முடியுமா? போய் பழப்பா பாரு. யோ, என்னையா இங்க வேடிக்கை? என்ன வேடிக்கைங்கிற? போய் வேலை வெட்டிய பாருங்க
போகடா.
யாரும் போவாதீங்க, யாரும்
ஐயா. நீ வாடா.
ஏய், ஏதாவது பேசிட்டு இருந்த டிச்சு அடிச்சிருவேன் ஜாக்கிரதை.
போவாதீங்க. என்ன செய்வ? டிச்சா? இது சிங்கப்பூர் மாப்பிள்ளை கொடுத்தா டிச்சு கிச்சுன்னு சொல்றான். ஒரு வேளை இவன் சிங்கப்பூர்ல பொட்டி தூக்கிருப்பானா? எங்க ஊரு திருமணம் சரி சிங்கப்பூர் மாப்பிள்ளை போய் சொல்லி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். பொட்டி தூக்குறான்.
என்ன சார், பொட்டி எதுனா தூக்கணுமா?
படக்கழுத நாய, பொட்டி தூக்குறதா? போடா. எவா ஜானகி.